அம்மாளுக்கு
இருந்து நீங்க ஒரு குலவ
இருந்து நீங்க ஒரு குலவ ஏ சமயபுர அம்மாளுக்கு இந்த சமயத்திலே ஒரு குலவ ஏ கருமாரி ஒரு மாறி ஏ வருவாளம்மா எட்டு பேரும்
சமயபுரம் அம்மாளுக்கு சமயத்திலே ஒரு குலவ கருமாரி ஒரு மாறி வருவாளம்மா எட்டு பேரும் போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணிக்குலவ நாககண்ணி தவம் இருக்கா நாகராச தவம் இருக்கா
நாககன்னி தவம் இருக்கா நாகராசன் தவம் இருக்கா குழந்தை ஒண்ணு வேணும்
குழந்தை ஒண்ணு வேணும்
இருவருமே தவம் இருக்கா
இருவருமே தவம் இருக்கா ஒண்ணு கடமைக்கு தான் குழந்தை வேணும்
ஒன்னும் கூடி தவம் இருக்கு தவம் இருக்கு நாகமெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தவம் இருக்கா நாககன்னி அஞ்சு ஆறு வருஷமா
தவம் இருக்கு நாகமெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தவம் இருக்கா நாககண்ணி அஞ்சு ஆறு வருஷமா
ஏழு எட்டு வருஷமா
ஏழு எட்டு வருஷமா
தவம் இருக்கா நாககன்னி ஒன்னும் தானே தெரியலன்னு கோபம் கொண்ட நாககன்னி நாகலோக பட்டணத்தில்
தவம் இருக்கா நாககண்ணி ஒண்ணும் தானே தெரியல கோபம் கொண்ட நாககண்ணி நாகலோக பட்டணத்தில்
அக்கினியே தான் வளர்க்க
அக்கினியை தான் வளர்க்க
அக்கினியோ எரியுதையா
அக்கினியோ எரியுதையா
நாகலோகம் எரியுதையா பாடுங்கம்மா ஒரு உலக
நாகலோகம் எரியுதையா பாடுங்கம்மா ஒரு உலக
பார்வதியால் பார்த்துட்டாயே அக்கினியோ எரியும் போது
பார்வதியால் பார்த்துட்டாரே அக்கினியோ எரியும் போது
பகவானும் பார்த்துட்டாரே பார்வதியால் ஓடி வந்து பார்வதியால் ஓடி வந்து அத்தானே பகவானே
பகவானும் பார்த்துட்டாரே பார்வதியால் ஓடி வந்து பார்வதியால் ஓடி வந்து அத்தானே பகவானே அங்கேதானே பாத்தியடா
அங்கேதானே பாத்தியடா நாக கூட்டத்தை பாத்தியடா
நாக கூட்டத்தை பாத்தியடா
பாம்பு இட்ட முட்டை
பாம்பு இட்ட முட்டையில
பிறந்த மக நாககன்னி
பிறந்த மக நாககன்னிக்கு
நாககன்னி அம்மாளுக்கு குழந்த வரம் கேட்கலையா
நாககண்ணி அம்மாளுக்கு குழந்தை வரம் கேட்கலையா
நாகத்திலே பிறந்தவளுக்கு எப்படி தான் குழந்தை கொடுக்க
நாகத்திலே பிறந்தவளுக்கு எப்படி தான் குழந்தை கொடுக்க
பார்வதியால் கேட்கும் போது
பார்வதியால் கேட்டா போது
பகவானும் ஏது
பகவானோ ஏது
வாடியம்மா பார்வதியே வடிவழகி பார்வதியே அங்கருவால் அழியாத அழியாத வரவாங்கி ஒரு மகிடாசுரம் வாழ்ந்து வாரா அவனத்தான அழிக்க வேணும் அவனத்தான அழிக்கணும்
வாடியம்மா பார்வதியே வடிவழகி பார்வதி அங்கருவாள் அழியாத அழியாத வரவாங்கி மகிடாசுர வாழ்ந்து அவனத்தான அழிக்க வேணும் அவனத்தான அழிக்க வேணும்
பாம்பு இட்ட முட்டையில
பாம்பு இட்ட முட்டையில
போய் பிறக்க வேணும் பார்வதியே பிறக்க வேணும்
நீ போய் பிறக்க வேணும் பார்வதியை பிறக்க வேணும்
நாகராச மன்னவனிடம் நாககன்னி அம்மானிடம்
நாகராச மன்னவனிடம் நாககன்னி அம்மானிடம்
குழந்தையாக பிறக்க வேணும்
குழந்தையாக பிறக்க வேணும்
பகவானும் சொன்ன போது
பகவானு சொன்ன
வடிவழகி பார்வதியே
வடிவழகி பார்வதியா
பனிரெண்டு கடல்.
கடந்து கைலாசம் இல்ல விட்டு ஏ வாராளம்மா தேவியம்மா
பனிரெண்டு கடல் கடந்து ஏ கைலாசம் இல்லை விட்டு ஏ வாராளம்மா தேவியம்மா ஏ எங்கே எங்கே வாராளா ஏ பனிரெண்டு கடல் கடந்து இவன் நாகலோக பட்டணம் வந்து ஏ நாகக்கண்ணி அம்மாளுக்கு குழந்தை வரம் தான் கொடுக்க ஒரு மாதம் இரு மாதமா ஊரறிய கர்ப்பமான ஏ ரெண்டு மூணு மாசமா ஏ ஐம்பது வருஷம் கழிச்சு ஏ நாககண்ணி தவம் இருந்தா ஏ தவம் இருந்து வரும்போது ஏ ஒரு மாதம் இரு மாதமா ஊரறிய கர்ப்பமானா ஏ ரெண்டு மூணு மாசமாச்சு ஏ மூணு நாலு மாசமாச்சு ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ நாககண்ணி அம்மாளுக்கு ஏ அஞ்சு ஆறு மாசமாச்சு ஏ ஆறு ஏழு மாசமாச்சு ஏ எட்டு ஒன்பது மாசமாச்சு ஏ நாககண்ணி அம்மாளுக்கு ஏ பத்தாவது மாத்தையில ஏ இடுப்பு குறுக்கு வலிக்குதுமா இடுப்பு குறுக்கு வலிக்குதுமா ஏ அம்மையார நாககண்ணி ஏ பத்தாவது மாத்தையில
எங்க எங்க வாராளா பனிரெண்டு கடல் கடந்து என் நாகலோக பட்டணம் வந்து என் நாககன்னி அம்மாளுக்கு என் குழந்தை வரம் தான் கொடுக்க என் ஒரு மாதம் இரு மாதமா அவ ஊரறிய கர்ப்பமானா அவளுக்கு ரெண்டு மூணு மாசமாச்சு. ஏன் ஐம்பது வருஷம் கழிச்சு என் நாககன்னி தவம் இருந்து என் தவம் வந்து வரும்போது அவ ஒரு மாதம் இரு மாதமா அவ ஊரறிய கர்ப்பமானா அவளுக்கு ரெண்டு மூணு மாசமாச்சு. அவளுக்கு மூணு நாலு மாசமாச்சு. என் நாகலோக பட்டணத்தில் நாககன்னி அம்மாளுக்கு என் அஞ்சு ஆறு மாசமாச்சு. என் ஆறு ஏழு மாசமா அவளுக்கு எட்டு ஒன்பது மாசமாச்சு. நாககன்னி அம்மாளுக்கு என் பத்தாவது மாத்தையில என் இடுப்பு குறுக்கு வலிக்குதென்றாய், என் இடுப்பு குறுக்கு வலிக்குதென்றாய். என் அம்மையான நாககன்னி பத்தாவது மாத்தையில எட்டு இதுக்குதான் சரி, எட்டு நல்ல முட்டையிட்டாய்.
ஏ எட்டு நல்ல முட்டையிட்டா ஏ எட்டு நல்ல முட்டைகளையும் ஏ நாற்பது நாள் அடைகாத்து ஏ நாற்பத்தோரா நாளையில ஏ நாககண்ணி இட்ட முட்டை ஏ சூரியனே பாதாத்தி ஏ சூரியனார் முப்பப்பட்டு ஏ நலமுடனே வெடிக்குதுமா ஏ பாம்பு இட்ட முட்டையில ஏ பாம்பு குஞ்சு பொறிக்கலில ஏ வீரப்பல்லா விருசடையா ஏ விரித்தான் ஓடியா ஓடியா ஏ கோவக்காரி பிறந்து வாரா ஏ மாரியம்மா ஓடியாத்த ஓடியாத்த ஏ நாகத்திலே பிறந்து வாரா ஏ சடையழகி ஏ ஆனந்த வள்ளியம்மா ஏ அக்காதங்க எட்டு பேரு ஏ அம்மா வந்து பிறந்து வாரா ஏ அத்தா வந்து பிறந்து வாரா ஏ பாடுங்க ஓடியா ஓடியா ஏ பொன்னாலே மணிக்குலவ ஏ என்ன ஒரு குலவ ஏ இருகரையும் பெருகி வர ஏ அக்காலங்க எட்டு பேரும் ஏ நாகத்திலே பிறந்து வாரா ஏ பாடுங்க ஓடியாத்த ஓடியாத்த ஏ பொன்னாலே மணிக்குலவ ஏ நாகம் கூட பீடிக்க ஏ நல்ல பாம்பு காலாட்ட நாகத்திலே பிறந்து வாரா ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ ஏ பொன்னாலே மணிக்குலவ ஏ வேலையான வேலையம்மா உனக்கு விளையாடு ஓடாத.
ஏன் எட்டு நல்ல முட்டைகளை நாற்பது நாள் அடையாத்து நாற்பத்தோரா நாளையில நாககன்னி இட்ட முட்டை சூரியனார் ஒப்பப்பட்டு என் சூரியனார் ஒப்பப்பட்டு என் நலமுடனே வெடிக்குமா. என் பாம்பு இட்ட முட்டையிலே பாம்பு குஞ்சி பொறிக்கலிங்க. என் வீரப்பல்லோ விரிசடையோ என் விரித்தாடும் தடமுடியோ என் கோவக்காரி பிறந்து வாரா, என் மாரியம்மா பிறந்து வாரா, என் நாகத்திலே பிறந்து வாரா, என் அப்பு சடையர் என் ஆனந்த வல்லியம் என் அக்காதங்க எட்டும் என் அம்மா வந்து பிறந்து வாரா, என் அத்தா வந்து பிறந்து வாரா. என் பாடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணிக்குலவ என் இன்ன ஒரு குலவ என் இருகரையும் பெருகி வர என் அக்காரங்க எட்டு பேரும் என் நாகத்திலே பிறந்து வாரா. என் பாடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணிக்குலவ என் நாகம் கூட புடிச்சு நல்ல பாம்பு தாளாட்டி என் நாகத்திலே பிறந்து வாரா. என் போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணிக்குலவ என் வேலையான வேலையம்மா விளையாடும் நேரம் ஏ ஆடி வர காளியம்மா முக்குலவ போடுங்கம்மா.
ஏ ஆடி வர மாரியம்மா, ஏ முக்குலாக போடுங்கம்மா.
ஏனாய தருவதியில சேர்ந்து விளை ஆடி வர.
சேனையார் தருவதியில ஏ சேர்ந்து விளையாடி வர.
ஏன் நாளார நாளதியில நல்ல வெள்ளி கிழமையில ஏ சனி நல்ல கிழமையில ஏ ஏழாம் திருநாளில ஏ வாராளே மாரியம்மா.
ஏ நாளார நாளதியில ஏ நல்ல வெள்ளி கிழமையில ஏ நல்ல கிழமையில ஏழாம் திருநாளில ஏ வாராளை மாரியம்மா, ஏ கடவுளுங்க முடி கொடுங்க.
ஏ சடகுலுக்க முடிகுலுக்க ஏ வந்துட்டாளே மாரியம்மா.
ஏ வந்துட்டாரே மாரியம்மா.
ஏ பெரும்புலவ ஒரே சத்தம்
கருப்புலக ஒரே சத்தம்
கம்ப இல்ல கம்ப இல்லன்னு போட்டு என்ன பெயர் கொடுக்க போறா?
இறங்கி காது கொண்டு என்ன பெயர் கொடுக்க போனா?
என் ஒன்னாவதா பிறந்த பிள்ளை என் உச்சி மாறி உன் பேரம்மா.
ஏ ஒன்னாவதா பிறந்த பிள்ளை அம்மா உச்சி மாறி உன் பேரம்மா.
என் ரெண்டாவதா பிறந்த பிள்ளை என் சந்தேன மாறியின்னு.
அம்மா ரெண்டாவதா பிறந்த பிள்ளை ஏ சந்தன மாரியம்மா.
என் மூணாவதா பிறந்த பிள்ளை
மூணாவதா பிறந்த பிள்ளை ஏ முக்கூடாதி உன் பேரம்மா.
முப்புடாதி உன் பேரம்மா. என் நாலாவதா பிறந்த பிள்ளை வடக்கூத்தி அம்மாளுன்னு.
நாலாவதா பிறந்த பிள்ளை ஏ வடக்குத்தி அம்மாளுக்கு.
என் அஞ்சாவதா பிறந்தவளுக்கு என் அழகு நாச்சியா உன் பேரம்மா.
அம்மா அஞ்சாவதா பிறந்த பிள்ளைக்கு ஏ அழகுநாச்சி அவன் பேரம்மா.
என் ஆறாவதா பிறந்த பிள்ளை அழகு துர்க்கை உன் பேரம்.
இப்ப ஆறாவதா பிறந்த பிள்ளை ஏ அழகு துர்க்கை உன் பேரம்மா.
என் ஏழாவதா பிறந்த பிள்ளை என் வாசநல்லூர் மாறின்னு.
ஏ ஏழாவதா பிறந்த பிள்ளை ஏ வாசநல்லூர் மாரியம்மா.
என் எட்டாவதா பிறந்தவளுக்கு காளியம்மா என்று சொல்லி பேர் கொடுக்கா நாககன்னி.
ஏ எட்டாவதா பிறந்த பிள்ளைக்கு ஏ காளியம்மா என்று சொல்லி ஏ பேர் கொடுக்கா நாககண்ணி.
என் அக்கா தங்க எட்டு பேரும் என் வளர்ந்து வர நாகலோகம் பால ஊட்டி தாளாட்டினா.
ஏ அக்காகங்க எட்டு பேரும் வளர்ந்து வர நாகலோகம். ஏ பாலூட்டி தாளாட்டுங்க வளர்ந்து வர நாகலோகம்.
என் வளர்ந்து வர நாகலோகம் நாகலோக பார்க்கலில நாகலோக பட்டணத்தில் வளர்ந்து வார எட்டு பேரும் வயசு பெண்ணா வளர்ந்துட்டாள்.
ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ வளர்த்து வார எட்டு பேரும். ஏ வயசு பெண்ணா வளர்ந்துட்டாளா?
போடுங்கம்மா ஒரு குலவ.
அம்மா ஒரு புறம்
என் பாவாட தாவணி போட்டு பவுசோட வளர்ந்து வானா.
பாவாட தாவணி போட்டு ஏ பவுசோட வளர்ந்து வாரா.
எந்த ஆய மாரியம்மா சாய்ந்தாளிடம் பெரிய பெண்ணா வந்துட்டாளே.
ஏ எத்தாயி மாரியம்மா. ஏ எங்க அக்காளுங்க பெரிய பெண்ணா வந்துட்டாள.
கைலாசம் வந்தல்லவோ பகவானோட வாசலில பிறந்த ஓரம் கேட்டாளே.
ஏ கைலாசம் வந்தல்லவா பகவானோட வாசலில பிறந்த விவரம் கேட்காள.
அம்மை எட்டு பேர்களுக்கும் நாகலோக பட்டணம் விட்டு வயசு பெண்ணா வந்தவுடன்
ஏ அம்மா எட்டு பேர்களுக்கும் நாகலோக பட்டணம் வந்து ஏ வயசு பெண்ணா வந்து சொல்லுவாங்க.
ஏ வாடியம்மா பெண்டீர்களே மச்சரிசி வரமதியில ஏன் ஆளுகின்ற மகிடனத்தான் ஏன் அழிக்க வேணும் என்றா சூரம் வாழ்ந்து வரான்.
ஏ வாடியம்மா பெண்களுடைய ஏ மச்சரிசி வனமதில் ஏ ஆளுகின்ற மகிழனுக்கு மகிழசூரா வாழ்ந்து வாரா.
அவனைத்தான அழிப்பதற்கு பாம்பு இட்ட முட்டையில உங்களை எட்டு பேரையும் படைத்தேனம்மா.
அவனைத்தானே அழிப்பதற்கு பாம்பு இட்ட முட்டையில எட்டு பேரை படைத்தனமா பகவானு சொன்ன போது ஏ அக்காலங்க எட்டு பேரு ஏ உச்சரிசி வளமதில ஏ கோட்டை கட்டி ஆண்டு வரும் ஏ மகிடனத்தா அழிக்காத பாடுங்கம்மா ஒரு குலவ ஏ மகிடமுடி அறுத்து விட்டு ஏ மாகாளி மாரியம்மா ஏ மறுபடியும் வாராள ஏ கைலாச வந்தல்லவா பாடுங்கம்மா ஒரு குலவ ஏ கைலாச வாராள ஏ மறுபடியும் வாராள பாடுங்கம்மா ஒரு குலவ ஏ ஆயிரத்தெட்டு வர வாங்கி ஏ அக்காலங்க கேட்காள ஏ அத்தானே பகவானே
பகவானும் சொன்ன போது என் அக்காரங்க எட்டு பேரும் பச்சரிசி வனமதில் ஓட்ட கட்டி ஆண்டு வரும் ஏ மைடனத்தான் அழிக்காள போடுங்கம்மா ஒரு குலவ ஏ மைடமுடி அறுத்து விட்டு ஏ மாகாளி மாரியம்மா மறுபடியும் ஆறாள ஏ கைலாசம் வந்தல்ல ஏ போடுங்கம்மா ஒரு அடி கைலாசம் வாராள மறுபடியும் வாராள போடுங்கம்மா ஒரு குலவ ஏ ஆயிரத்தெட்டு வரவேற்கான் என் அக்காதங்கை கேட்காள அத்தானே பகவான் வாத்தானே பகவானே
ஏ அத்தானே பகவானே
என் மைடந்தல இருந்ததானே உங்களுக்கு ஆக்கும் வரோம் அழிக்கும் வரோம்.
ஏ மகிடம் தலையாருத்தார ஆக்கு வர அழிக்கு வர
ஆயிரத்தெட்டு வரங்க வேணும் அவன் மாரியம்மா கேட்காரு.
ஏ ஆயிரத்தெட்டு வர வேணும் ஆரியம்மா கேட்காள
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
வாடுங்கம்மா ஒரு குலவ
ஆயிரத்தெட்டு வரம் கொடுத்து
ஆயிரத்தெட்டு வரம் கொடுத்து
ஏ மறுபடியும் கேட்காரம்மா.
மறுபடியும் கேட்காளம்மா
ஏ மைடந்தல அறுத்ததானே
மகிடம் தலை அறுத்ததால
ஏ மாகாளி எட்டு பேருக்கும் ஏ இருபத்தொரு முத்து வாரம்
ஆகாது எட்டு பேருக்கும் இருபத்தொரு முத்து வரம்
ஏ பகவாயா கேட்காரம்மா.
வகை வகையாக காலம்மா
ஏ பகவானும் கொடுத்தாரு.
பகவானும் கொடுத்தார்
ஏ ஆயிரத்தெட்டு வரங்க வாங்கி ஏ முத்து வாரம் தானும் வாங்கி
ஆயிரத்தெட்டு வரவாங்கி முத்து வரம் தானும் வாங்கி
ஏ அக்கா தங்கை வாராளம்மா.
அக்காலங்கை வாராளம்மா
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ
வாடுங்கம்மா ஒரு குலவ
ஏ எங்கே எங்கே வாராளம்மா.
எங்கே எங்கே வாராளம்
ஏ வாசநல்லூர் மாரியம்மா ஏ எந்தாயே ஈஸ்வரிய
வாசுநல்லூர் மாரியம்மா ஏ வெந்தாய ஈஸ்வரிய
ஏ எல்லா வாரம் தானும் வாங்கி ஏ சுத்தீர மாத்தையில ஏ வாசுதேவ நல்லூரில நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ அக்கா தங்க எட்டு
எல்லா வாரம் தானுவாங்கி ஏ சுத்தீர மாத்தையில ஏ வாசுதேவ நல்லூரில நாளான நாளதில ஏ நல்ல செவ்வாய் கிழமையில் ஏ அக்காதங்க எட்டு பேர் ஏ அக்காதங்க எட்டு பேர் ஏ நாள் குடிச்ச தேதியில் ஏ அக்காளும் தங்கையுமா ஏ வந்துட்டாளே மாரியம்
ஏ அக்கா தங்க எட்டு பேர் அவன் நாட்குறிச்ச தேவியில ஏ அக்காளும் தங்கையுமா வந்துட்டாரே மாரியம்மா. ஏ அமர்ந்த நல்ல கோவிலில ஏ வடக்க வாத்த கோவிலில ஏ வந்த வந்த மாரியம்மா.
அமர்ந்த கோவிலில் ஏ வடக்க பார்த்த கோவிலில் வந்த மாரியம்மா ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணிக்குலவ
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ முன்னாலே மணிக்குலவ ஏ இன்னா ஒரு குலவ ஏ இருகரையும்
என்ன ஒரு குலவ ஏய் உண்மையும் பெருகி வாரா.
வைரமணி வளைகுலுங்க வந்தாளம்மா மாறி.
வைரமணி வளை கொடுங்க வந்தாள் அம்மா மாறி.
வணங்க வரும் பெண்களுக்கு வரம் கொடுப்பாள் மாரியம்மா.
வணங்க வரும் அம்மா, வணங்க வரும் ஏதாய வணங்க வரும் பெண்களுக்கு வரம் கொடுப்பார் தேவி.
தாயில்லா குழந்தைகளை தான் வளர்ப்பாளம்மா.
தாயில்லா குழந்தைகளை தான் வளர்ப்பாளம்மா.
ஏ வாசநல்லூர் மாறி,
வாசநல்லூர் மாறி,
ஏ வாசநல்லூர் மாறி,
வாசநல்லூர் மாறி.
நம்ம வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள மாரியம்மா.
வறுமையெல்லாம் அம்மா வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமை உள்ள மாரியம்மா.
குழந்தை இல்லா பேர்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பா.
குழந்தை இல்லா பேர்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பா.
குழந்தை மாரியம்மா,
குழந்தை மாறி அம்மா,
ஏ குழந்தை மாரியம்மா,
ஏய் குழந்தை மாறி அம்மா.
வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள காளியம்மா.
வறுமையெல்லாம் அம்மா வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பா பெருமையுள்ள காளி அம்மா.
கண்ணில்லா குருடருக்கு கண் கொடுப்பாளம்மா.
கண்ணில்லா குருடருக்கு கண் கொடுப்பாளம்மா.
ஏ அஞ்சு சடங்காரி,
ஏ அஞ்சு சடக்காரி
ஏ அழகு சடை மாறி,
அழகு சடை மாறி.
நான் ஆத்தாள பார்க்க வேணும் ஓடிவாய் மாறி.
நான் ஆத்தாள என் அம்மா ஆத்தாள பார்க்க வேணும் அடிவாய் அம்மா.
நான் ஆத்தாள பார்க்க வேணும் ஓடிவாய் அம்மா.
என் அம்மா ஆத்தாள பார்க்க வேணும் அடிவாய் அம்மா.
ஏ பொன்னாலே ஆவரணம் பூட்டுகிறாள் அம்மா.
பொன்னாலே அவரண பூட்டுகிறாள் அம்மா.
ஏ பொன்னாலே ஆவரணம் பூட்டுகிறாள் அம்மா.
பொன்னாலே அவரண பூட்டுகிறாள் அம்மா.
வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள மாரியம்மா.
அருமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள மாரியம்மா.
நம்ம வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள மாரியம்மா.
அருமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள மாரியம்மா.
பத்து சரத்துல முத்துச்சங்கிலியம் பத்தினி மாறி தானே அணிந்தார்.
பட்டுச்சரத்தில முத்துச்சங்கிலிய பத்தினி தேவிதான் அணிந்தார்.
பத்து சரத்துல முத்துச்சங்கிலியம் பத்தினி தேவி தானே அணிந்தார்.
பட்டுச்சரத்தில முத்துச்சங்கிலிய பத்தினி தேவிதான் அணிந்தார்.
பக்கமெல்லாம் தொங்கட்டம்மா பத்தாயிரம் பொன் பேருமா.
பச்சைக்கெல்லாம் தொங்கத்தம்மா பத்தாயிரம் முன்பேறுமா.
வாய் இடைக்கு செய்த அட்டியெல்லாம் ஏழாயிரம் பொன் பேருமாய்.
அவ எனக்கு செய்த ஏழாயிரம் பொன் வேறுமா.
என் காலுக்கு மிஞ்சி தோளுக்கு காப்பு கைக்கு ரெண்டு வளையலிட்டான்.
காலுக்கு மிஞ்சி தோலுக்கு காப்பு கைக்கு ரெண்டு வளையலிட்டார்.
என் காலுக்கு மிஞ்சி தோளுக்கு காப்பு கைக்கு ரெண்டு வளையலிட்டான்.
காலுக்கு மிஞ்சி தோலுக்கு காப்பு கைக்கு ரெண்டு வளையலிட்டார்.
என் பொன்னாலே அவனோ பூட்டுகிறாள் அம்மா.
பொன்னாலே ஆபரணா போட்டுகிறாள் அம்மா.
நம்ம வறுமை எல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள உச்சி மாடி.
வறுமையெல்லாம் தீர்த்து வைப்பாள் பெருமையுள்ள உச்சி மாறி.
என் போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ.
பாடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ.
பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி பெருங்குலவ போடுங்கம்மா.
பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி பெருங்குலவ போடுங்கம்மா.
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணிக்குலவ போடுங்கம்மா.
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணிக்குலவ போடுங்கம்மா.
மக்களோட வாசலில அழகான மறுகுலவ.
அத்தாவோட வாசலில அழகான மறுகுலவ. தானோ தராகிற தந்திரத்தானோ
தந்தினத்தானோ தானோ தந்தினத்தானோ.
தந்திரத்தானோ தராகிற தந்திரத்தானோ.
வழுக்க பாறையில வழுக்க பாறையில வள்ளியம்மா குளிக்க போவையிலே
ஆமே வழுக்க பாறையில அம்மா வழுக்க பாறையில அழியவ குளிக்க போகையிலே
பச்சை மயில் போலே முருகனும் துயர்ந்தாரையா.
பச்சை மயில் போலே முருகனும் பின்பயந்தாரையா.
பச்சை மயில் போலே முருகனும் துயர்ந்தாரையா.
பச்சை மயில் போலே முருகனும் பின்பயந்தாரையா.
ஏ வாங்க ஐயா. ஏ வழுக்க பாறையில வழுக்க பாறையில வள்ளியம்மா தேச்சு குளிக்கையில அது சொன்ன
ஆளு வழுக்க பாறையில அம்மா வழுக்க பாறையில வள்ளியம்மா தேச்சி குளிக்கையில
உச்சி அழக கண்டு முருகன் உள்ளமும் பொறித்தாரா.
அவர் உச்சி அளவை கண்டு முருகன் உள்ள முன்போடித்தாரா.
வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில வள்ளியம்மா வீடு முருகையில.
ஆடு ஏ வெள்ளிக்கிழமையில அம்மா வெள்ளிக்கிழமையில
துதி போட்டு ஆடி வருவாளா.
அம்மா கோபிட்டா ஓடி வருவாளா, அவ மாரியம்மா கொதி போட்டு ஆடி வருவாளா.
அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம மாரியம்மா துதி போட்டு ஆடி வருவாளா.
அவ கோபிட்டா ஓடி வருவாளா, எங்க மாரியம்மா கொதி போட்டு ஆடி வருவாளா.
அவ கொஞ்சம் வயசுல குழந்தையானவ கொள்ளிடுங்க வேறு பக்கம் இருப்பவா.
இந்த வயசுல குழந்தையானவ கொள்ளிடம் காவேரி பக்கம் இரு.
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளுங்க ஒரு பக்கம் இருப்பவ செஞ்ச தப்பைய தீர்த்து வைப்பவ சமயபுர மாரியவ கூப்பிட்டா
அம்மா கூப்பிட்டா ஆளே கூப்பிட்டா ஓடி வருவானா நம்ம காலையவ கொய்வோட்டே ஆடி வருவானா.
கூப்பிட்டா ஓடி வருவானா.
நம்ம மாரியவ கொய்வோட்டே ஆடி வருவானா.
அவ சிங்க வாகன மேல் இருப்பவ சிறப்புகளுமே பெருமை பெற்றவள்.
சிறப்பு குங்கும
அவ சிங்க வாகன மேல் இருப்பவ சிறப்புகளுமே பெருமை பெற்றவள். கம்மா பட்டிய காத்து நிற்பவள் கண்டி சந்தன மாதிரி அவ கூப்பிட்டா
அம்மா கூப்பிட்டா
ஆயா கூப்பிட்டா ஓடி வருவாளா.
எங்க மாரியவ கொல்லுவோட்டே ஆடி வருவானா. அவ கூப்பிட்டா ஓடி வருவானா. எங்க மாரியவ கொல்லுவோட்டே ஆடி வருவானா.
அவ திருவினைய தீர்த்து வைப்பவ திருசூலமான கையில் எடுப்பவ.
கையில் பிடிப்பவ
அவ திருவினைய தீர்த்து வைப்பவ திரிசூலமான கையில் எடுப்பவ. ஈராத்துக்கு உடை இருப்பவ இருக்கங்குடி மாறி அவ கூப்பிட்டா
அம்மா கூப்பிட்டா ஆயா கூப்பிட்டா ஓடி வருவானா. எங்க மாரியவ கொல்லுவோட்டே ஆடி வருவானா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா.
மாரியவ கொல்லுவோட்டே ஆடி வருவானா.
எவன் திருவுமே போட்டு மேட்டவன் நீலி என்று பெருமை பெற்றவள்.
திருகுமப்பட்டு பெற்றவன் நீதி என்று பெருமை
திருவுமே போட்டு மேட்டவன் நீலி என்று பெருமை பெற்றவன். நீங்க அப்படியே நீக்க கோட்டா மாதிரி அவ கூப்பிட்டா
அம்மா கூப்பிட்டா ஆயா கூப்பிட்டா ஓடி வருவானா. என் மாரியவ குதிபோட்டே ஆடி வருவானா.
நம்ம கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம மாரியவ துதி போட்டு ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவானா. என் மாரியவ குருவாட்டே ஆடி வருவானா. அவ கூப்பிட்டா ஓடி வருவானா. என் மாரியவ குருவாட்டே ஆடி வருவானா.
கும்மி பார்த்த தாய்மாருக்கும்.
புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்து ஆதரித்து.